இறப்பின் காரணமும் மோட்சத்திற்கான பாதையும். கருடனே, மரணம் பற்றிய சில கர்ம நிகழ்வுகளை பற்றி உரைக்கின்றோம், பொறுமையுடன் கேட்பாயாக. பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எதையும் பகுத்தறிந்து அறிந்து கொள்ளக்கூடிய மனித பிறப்புகளில் பெண்கள் கர்ப்பம் தரித்த 6 மாதத்திற்குள் கருவில் இருக்கும் சிசுவானது கலைந்தால் அந்த பெண்ணிற்கு 6 நாட்கள் மட்டும் சூதக தீட்டு ஏற்படும். ஒருவேளை 7வது மாதத்தில் கலைந்தாலோ அல்லது எத்தனையாவது மாதத்தில் கரு கலைந்து போனதோ அத்தனை நாட்களுக்கு மட்டுமே அந்த பெண் சூதகமானவள் ஆகின்றாள். தந்தைக்கு எவ்விதமான தீட்டுகளும் கிடையாது. கருவில் இருக்கும் குழந்தை இறந்து போனால் அந்த குழந்தைக்கு எந்தவிதமான கிரியைகளையும் செய்ய வேண்டியது இல்லை. ஒருவேளை குழந்தை பிறந்து 5 வயதிற்குள் இறந்து போனால் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அந்த குழந்தையின் நினைவாக மற்றும் அந்த குழந்தை செய்த வினையில் இருந்து விமோச்சனம் அடைவதற்காக குழந்தைகளுக்கு பால் சோறும் தயிர் சோறும் வழங்க வேண்டும். பூமியில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கும் இறப்பும் பிறப்பும் என்பது இயற்கையானது. மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய மனித உயிரினமான பகுத்தறிவாளர்கள் தாங்கள் மீண்டும் இந்த பூமியில் பிறப்பு எடுக்க விரும்பவில்லை என்று விரும்புவார்கள். அவர்களுக்கு கிடைத்த பிறவிகளில் நல்ல கர்மங்களை செய்வதன் மூலம் மோட்சத்தை அடையலாம். அதாவது உண்மையும் பெரியோர்கள் இடத்தில் பணிவும் எப்பொழுதும் மகிழ்ச்சியான சொற்களை பயன்படுத்துவதும் அறம் சார்ந்த செயல்களில் ஈடுபடுவதும் புண்ணிய தலங்களுக்கு சென்று நீராடுதல் போன்றவற்றை கடைபிடிப்பதன் மூலமும் மீண்டும் இந்த பூமியில் பிறப்பதை அவரவர்கள் தவிர்த்து கொள்ள முடியும் என்று ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாருக்கு பிறப்பினை தடுக்கும் முறைகளையும் இறப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய கர்ம வினைகளை பற்றியும் எடுத்துரைத்தார்.